Hi friends, hello, welcome back to my channel Cook with Me. இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு நாட்டு மாட்டு பால்லேருந்து வெண்ணெய் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதான் நம்ம மாடு. இந்த நம்மளுடைய மாடுலேருந்து நம்ம பியூரான பால் வந்து கறந்து வச்சுருக்கோம். வாங்க அந்த ஒரு பால்லேருந்து எப்படி நம்ம வெண்ணெய் செஞ்சிடலாம், அதுலேருந்து எப்படி நெய் உருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம வந்து ஆக்சுவலாக ஒரு 4 டேஸாக நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பால் ஆடை. இதில் தான் இப்போ நம்ம வந்துட்டு வெண்ணெய் எடுக்க போகிறோம். ஒரு 4 நாள் இதை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஐஸ் க்யூப்ஸ் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு 2 ட்ரே அளவுக்கு நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வெண்ணெய் உருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்னா அது ஐஸ் க்யூப்ஸ் தான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு பால் ஆடையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 4 டேஸ் கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இது நம்ம நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இதில் ஐஸ் க்யூப்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே எல்லா ஐஸ் க்யூப்ஸையும் போட்டுக்கலாம்.
ஐஸ்கிரீம் எல்லாருக்கும் பார்த்து முத நாளே
ஸோ நம்ம ஃப்ரீசர் ட்ரேயில் வச்சுட்டு நம்ம ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துருக்கோம். நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சரில் கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா இதுதான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இதுக்கப்புறமும் நீங்கள் கிரைண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நல்ல ஒரு கெட்டியான கர்ட் மாதிரி இருக்குது இதனுடைய கன்சிஸ்டன்சி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இது ஆக்சுவலாக செகண்ட் ஸ்டேஜ். நீங்கள் மிக்சியில் இன்னொரு தடவை ஓட்டிகிட்டு எடுத்தீங்கன்னா இதான் வந்து செகண்ட் ஸ்டேஜாக வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் பாலோட கலந்து தயிர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்க, பயப்பட வேண்டாம். கன்சிஸ்டன்சி தெரியுதா?
ஸோ இப்போ நம்ம அங்கே இன்னொரு கிரைண்ட் பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அதில் கொஞ்சமான அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஐஸ் வாட்டர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நாங்கள் வச்சுக்கோம். சரிதா? நெக்ஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் போல் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டுக்கிறது நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மோர் கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். பயப்பட வேண்டாம், அது இன்னும் நல்லாவே கிரைண்ட் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் மோர் மாதிரியான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இன்னும் அந்த மோர் மாதிரியான கன்சிஸ்டன்சியை மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணணும். டைம் எடுக்கும், பயப்பட வேணாம். டைம் எடுத்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பால் மாதிரியான கன்சிஸ்டன்சி தனியாகவும் வெண்ணெய் தனியாகவும் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் நல்லா அந்த பால் மாதிரியான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பால் மாதிரியான கன்சிஸ்டன்சி வரும். இதுதான் வந்து வெண்ணெய். இந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுக்க முடியும் அதை. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஐஸ் வாட்டர் கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இது 3 டேஸாக இந்த மில்க்லேருந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய வெண்ணெய். 3 to 4 days. இல்லை நாங்கள் ஆல்ரெடி நாட்டு மாட்டு பால்லேருந்து மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொன்னனால நீங்கள் வந்து அது மட்டும்தான் வேணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணக்கூடிய பேக்கெட் பால்லேருந்து உங்களால் இதை எடுக்க முடியும். இந்த மாதிரி நமக்கு பால் மாதிரி சூப்பரான ஒரு வெண்ணெய் வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு நம்ம இதை நெய்யாக உருக்கும் போது சாப்பாட்டில் போடுறதுக்கு நல்ல ஒரு வாசனையாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம பட்டராகவும் யூஸ் பண்ணலாம். நான் பட்டராக யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு பிரெட் சாண்ட்விச் போட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். அதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி பால்ஸை நம்ம எடுத்ததுக்கப்புறமா நமக்கு மிக்சர் ஜாரில் பேலன்ஸ் இந்த மாதிரி மில்க் மாதிரியான கன்சிஸ்டன்சி பேலன்ஸ் இருக்கும். இதை நீங்கள் கர்ட் கூட மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 days to 4 days எடுத்த வெண்ணெய்லேருந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு கப் அளவுக்கு வெண்ணெய் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் வெண்ணெயாக பட்டராகவே யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் 1 வீக் வரைக்கும் ஸ்டோரேஜில் வச்சுட்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் ஃப்ரீசரில். இதுவே நீங்கள் கீயாக உருட்டினீங்க அப்படின்னா அப்சல்யூட்லி 1 மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you viewers. இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.